சி. சுப்பிரமணிய பாரதியார். இவர் கவிஞர், எழுத்தாளர், இதழாளர், சமூக சீர்திருத்த சிந்தனையாளர், விடுதலை போராட்ட வீரர். ஓகேப்பா. அப்புறம் இந்தியா, விஜயா அப்படிங்கிற ரெண்டு இதில் நடத்தி விடுதலை போருக்கு வித்திட்டவர். ஓகேவா? ஸோ அவர் நடத்திய இயல் இதழ் ரெண்டு தெரிஞ்சுக்கோங்க. அப்புறம் சந்திரிகையின் கதை, தராசு அப்படிங்கிற உரைநடை நூல்களையும் வசன கவிதைகளையும் சீட்டு கவிதைகளையும் எழுதியவர். ஓகேவா? அப்புறம் பாரதிதாசன் யார? சிந்துக்கு தந்தை, செந்தமிழ் தேனி, புதிய அறம் பாட வந்த அறிஞன், மார்பட்ட வந்த மறவன் என்றெல்லாம் பாரதிதாசன் இவரை புகழ்ந்துள்ளார். யாரு அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேவா? ஓ, பாரதிதாசன். ஓகேவா? பாரதிதாசன் வந்து பாரதியாரை புகழ்ந்திருக்கிறாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த நேமை தெரிஞ்சுக்கோங்க. Thank you.